Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செய்யாறு பாலு. இப்போ வந்து பெரும் பரபரப்பு என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்திய வைரல் ஆகிட்டு விஷயம் வந்து ஏகே யார் இயக்க போகிறாங்க, அந்த லைனப் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. அதற்குள் அப்படியே வந்து ஏகே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த படத்தை யார் இயக்கப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அதை வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண போகிறார் அப்படின்றது தான் இப்போ வந்து பெரும் பரபரப்பாக இருக்கிறது. ஏன்னா வந்து அவரை வந்து முழுக்க முழுக்க ஒரு விஜய்க்கான டைரக்டராக வந்து முத்திரை குத்திருக்கிற சமயத்தில் அந்த முத்திரையிலிருந்து அவர் வெளியே வர வேண்டும் அப்படின்னு வந்து லோகேஷோடைய ஏறக்குறைய எண்ணம் அதுதான். லோகேஷ் இயக்கத்தில் எல்சியூ அப்படின்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட நான் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படம் இந்த ப்ராஜெக்ட் கண்டி உள்ளே இறங்குச்சுன்னா எட்நூறு எட்நூற்றம்பது கோடி பிஸ்னஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக நிறைய இருக்குது சார் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச சில தயாரிப்பாளர்கள் சில டிஸ்ட்ரிபியூட்டர்கள் சொன்ன தகவல் இதுதான். சரி, எப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் சம்பவமாக பின்னாடி போனோம்னா, லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கைதி படத்தில் முதலில் நடிக்க வேண்டியவர் தல அஜித் தான். இது என்னடா அதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. ஏன்னா ஏறக்குறைய கைதி கதையை வந்து அஜித்துக்கு சொல்லி ஓகே வாங்கி அதை வந்து லைனப்பில் போகக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து வேறொரு படத்தின் மீது பயங்கர கவனத்தில் இருந்திருக்கிறார். அவர் வந்து அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த கைதிக்குள்ளே அவரால் வர முடியல. ஏன்னா லோகேஷ் வந்து அதை வந்து ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா அஜித்திற்காகவே வந்து பல சீன்களை வந்து ஓகே பண்ணி ரெடி பண்ணி அதை வந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார். அதில் வந்து தவற விட்டார் அவர். அப்படியே வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வந்து விஜய்க்கு பண்ண கதையாக இருந்தாலும் லோகேஷ் வந்து ஆரம்பத்தில் வந்து இதை வந்து அஜித்தில் மைண்டில் வச்சு தான் இந்த கதையை வந்து பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அந்த கதையை வந்து அஜித்துக்கு போய் சேர்ந்துருக்குது. அப்போ வந்து அஜித் என்ன சொல்லியிருக்காரு, இவர் வந்து இந்த ட்ரக்ஸ் மேட்ரு இது இது எல்லாம் உள்ள வரது அஜித்துக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் வலிமையிலே பார்த்தீங்கன்னா கூட அந்த ட்ரக்ஸை அழிக்கிற ஒரு ஒரு ஹீரோ ஒரு கேரக்டராக தான் அதில் பண்ணியிருப்பார். இதில் வந்து மாஸ்டரில் சில சேஞ்சஸ்லாம் வந்து அவர் இருந்தால் நல்லா இருக்கும் பிரதர் அப்படின்னு அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட இதுவை சொல்லியிருக்காரு. அதே சமயம் வந்து மறுபடியும் வந்து அஜித்துடைய கால்ஷீட் விவகாரங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து சரியாக இவருக்கு அமையல. அஜித்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாருன்னா அந்த படம் முடிக்கிற வரைக்கும் அவர்கிட்ட தான் இருப்பார். அதுலேருந்து ஜிம்ப் ஆகி வேற ஒரு நல்ல கதை கிடைக்குது, பெரிய சம்பளம் கிடைக்குது, பெரிய ப்ரொடக்ஷன் வருது அப்படின்னு அதுலேருந்து வெளியே வரவே மாட்டார். அதற்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சம்பவமாக நம்ம இன்னொரு ஃப்ளாஷ்பேக் சம்பவமாக சொல்லணும் அப்படின்னா, சேது படத்தை பார்க்குறாரு அஜித். சேது படத்தின் மீது ஒரு பெரிய அவருக்கு வந்து ஒரு ஈர்ப்பு உண்டாகுது. அந்த டைரக்டர் பாலாவை கூப்பிடுறாரு, பாராட்டுறாரு, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பாலாவுக்கும் நான் எடுத்து, சார் உங்களை வச்சு நான் ஒரு படம் பண்ணணும் அப்படின்றாரு. நானும் அதை தான் எதிர்பார்த்தேன், உங்கள் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணணும்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஏன் அஜித்திற்காகவே எழுதப்பட்ட படம் தான் வந்து நந்தா. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இதே போல் வந்து நந்தா ஒரு சில காரணங்களால் டிலே ஆகும்போது அஜித் வந்து வேறொரு படத்தில் ரெண்டு படத்தில் கமிட் ஆகி இருந்ததுனால இந்த நந்தா படத்திற்குள்ளே அவரால் வர முடியலன்னு அந்த நேரம் அப்போவே வந்து பாலா வந்து ஷார்ட் டெம்பரு, ஒரு மாதிரி குணம் கொண்டவர். அவர் தான் நினச்சதை வந்து நடக்கணுன்ற ஒரு வெறி கொண்ட ஒரு நபர் அவர். அஜித்தை வந்து தொடர்பு கொண்டல, இல்லை பிரதர் நான் ரெண்டு படங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டேன், அது போயிட்டுருக்கு, நம்ம அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் டிலே பண்ணுங்க அப்படின்னு உடனே அது வந்து பாலாவுக்கு ஏதோ ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. ஏன்னா பாலா பண்ணது வந்து சேதுன்னு ஒரு படம் தான். அடுத்த படமே வந்து நந்தா வந்து சரி நீங்கள் வந்து அஜித்தை மைண்டில் வச்சு தான் அந்த கதையை எழுதுறீங்க, ஓகே. அவருக்காக வந்து அஜித் வந்து அப்போ ஒரு பெரிய டாப் ஹீரோ தான். அவர் வந்து ஒன்று வெயிட் பண்ணான்னா அந்த கோபத்தோடைய வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா அப்போ தன்னுடைய இருந்த அசிஸ்டண்ட்டு நண்பர்கிட்டலாம் வந்து யோ யாராவது வந்து செல்ஃப் எடுக்காத ஒரு ஹீரோவாக யாராவது இருக்காங்களா பாரியா, இது பண்ணுவியா, அவங்களை கூப்பிடியா, எல்லாம் புதுமுகத்தை நடிக்க வைப்பியா அப்படிலாம் பேசியிருக்காப்புல. பேசியிருந்தோடனே அப்போ வந்து சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க, சார் இது மாதிரி வந்து உங்கள் சேது படத்துக்கு வந்து அந்த ஒரு கேரக்டர் சிவகுமார் நடித்தார் இல்லைங்களா, அந்த கேரக்டருக்கு பல நடிகர்கள் வந்து நடிக்க முடியாது, ஏன்னா இவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் அப்படின்னு சொன்னப்போ சிவகுமார் சார் வந்து உங்களுக்காக நடித்து கொடுத்து அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதுவை கொடுத்தாரு. அதனால அவருடைய மகன் சூர்யா வந்து அவர் சாக்லேட் பாய்ன்ற ஒரு முத்திரையோடையே இருக்கார். அவருக்கு வந்து இந்த படத்தை கொடுத்தோன்னா சரியானதுயான்னு சொல்லி நந்தா படத்தில் வந்து சூர்யாவை நடிக்க வச்சார். நடிக்க வச்சு அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்தை பார்த்து விட்டு அஜித் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு, ஐயோ நம்ம இந்த படத்தில் நடிக்கலையே அப்படின்ட்டு. மறுபடியும் வந்து பாலாவை கூப்பிட்டு பாராட்டினப்போ, சாரி பிரதர், இது மாதிரி வந்து இந்த சூழ்நிலை இந்த படத்தில் நடிக்க முடியல, நம்ம மறுபடியும் ஒரு வாய்ப்பு இருந்தால் படத்தை பண்ணுவோம் போது தான் பாலாவுக்குள்ளே இருந்த ஒரு லைட் வந்து உள்ளே எரிய ஆரம்பிச்சுது. ஆஹா, என்ன இப்போ போன படத்தில் வந்து நடிக்க முடியாமல் நீ இது பண்ணல, இந்த வாட்டி உன்னை வச்சு செய்கிறவா அப்படின்ட்டு அஜித்திற்காகவே ரெடி பண்ண கதை தான் வந்து நான் கடவுள். அந்த சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். நான் கடவுள் வந்து கதையே சொல்லாமல் ஓகேன்னு சொல்லி அஜித் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து இந்த கதைக்குள்ளே வந்து உள்ளே இறங்கி இந்த படத்தில் நடிக்கிறதா சொல்லி அந்த முடி தாடியெல்லாம் வளர்க்க ஆரம்பித்து, அதன் பிறகு வந்து ஒரு லைன் கேட்ட பிறகு இந்த காசியில் வந்து தலைகீழ நிற்கணும் ஓடணும் அப்படிலாம் சொல்லும்போது, இல்லை பிரதர் என்னுடைய உடல்நிலை சூழ்நிலை, ஏன்னா வந்து அவருக்கு தெரியும் அஜித் வந்து தன்னுடைய முதுகில் எத்தனை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காருன்னு தெரியும், இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லைன்னு உடனே இதை வந்து பாலா அந்த டைமில் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காரு. இப்படி வந்து ஒரு கேரக்டர் கொடுத்து அஜித்தை காசியில் கொண்டு போய் வெயிலில் நிற்க வச்சு தலைகீழ புரள வைக்கணும்னு கடவுளாக பார்த்து அந்த பாம்குரோ ஹோட்டலுக்குள் சில அசம்பாவிதமான கசப்பான சம்பவங்கள்லாம் நடந்து நல்ல சூழ்நிலை சில நல்ல ஆத்மாக்களுடைய வேண்டுதல். அந்த ப்ராஜெக்ட்லேருந்து அஜித் அப்படியே வெளியே தள்ளிடுச்சு, அவர் வந்துட்டார். அந்த இதில் அதோட முடிஞ்சு போச்சு. சில கசப்பான சம்பவங்கள்லாம் அந்த நேரத்தில் நடந்தது. அஜித்தை வந்து சில பேர்லாம் அடிச்சதெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது சம்மந்தமாக வந்து அஜித் எந்த விதத்துலையும் வந்து வாயே திறக்கலை. தன்னை வந்து அவர் ஹோட்டல் ரூமுக்குள் வச்சு பாலா அவருடைய தரப்பு அவமானப்படுத்தியதை வந்து இன்று அளவு கூட எங்கேயும் ஒரு துளி கூட கசியவில்லை. அந்த மேட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து மீடியாக்கள்லாம் பேச ஆரம்பித்து, தெரிய ஆரம்பித்து, எழுத ஆரம்பித்து அது இன்றைக்கி வரைக்கும் புகஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பாலாவுடைய நிலைமை என்னன்ட்டு நமக்கு தெரியும். அதெல்லாம் விட்டுருங்க. திரும்பவும் லோகேஷ் கனகராஜ் இதுக்குள்ளே வரும். மாஸ்டர் படத்துக்கு வந்து முழுக்க அஜித்துக்காக பண்ண கதை தான் அது. அப்போ வந்து அந்த ட்ரக் மேட்ரு, போதை சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வேணாம் பிரதர்ன்னு சொன்னதுனால அப்படியே வந்து அது விஜய்க்கு மாறுச்சு. விஜய்க்கு மாறினோடனே லோகேஷ் வந்து சொல்லவே தேவையில்லை, Vikram னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படத்தை கொடுத்தாரு. கமலஹாசன் தன்னுடைய அறுபது ஆண்டு சினிமா வாழ்வில் சம்பாதிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு லாபத்தை கிட்டத்தட்ட நானூற்றம்பது கோடி சம்பாரித்து அதனுடைய பெரும் மகிழ்ச்சியில் இருக்கார். தன்னுடைய முதல் பட நாயகன், கிட்டத்தட்ட இரண்டாம் பட நாயகன், ஏன்னா முதல் படம் வந்து மாநகரம், ரெண்டாவது படம் கைதி. ரெண்டாவது படத்தில் அல்டிமேட் ஸ்டார் அஜித்தை வச்சு தான் தான் பண்ணணும் அப்படின்ற அந்த தாகம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து முத அது அந்த படத்துலையும் தவறிச்சு, மாஸ்டர்லையும் தவறிச்சு. இந்த முறை வந்து நம்ம விடக்கூடாது. ஏன்னா வந்து லோகேஷ்க்கான ஒரு ஃபிலிம் மேக்கிங் ஸ்டைல் ஒன்று இருக்குது, அவருக்கான ஒரு மார்க்கெட் இருக்குது, அவருக்கான ஒரு புரிதல் இருக்குது, அவருக்கான ஒரு ஸ்டைல் இருக்குது. அதுதான் எல்சியூ அப்படின்ற ஒரு விஷயம். அந்த வாய்ப்பு, அந்த ப்ராஜெக்டு பல டிசைன்களில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அஜித்தும் மிக தெளிவாக யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. திரும்பவும் வந்து அவருடைய பழைய நண்பர்கள், பழைய ஆட்கள், பழைய இயக்குநர்கள் பல பேர் வந்து அவர்கிட்ட அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து திடீர்னு ஒரு முடிவு பண்ணி யாருக்காவது ஒரு உதவி செய்யணும், யாருக்காவது ஒரு படம் பண்ணணும், யாருக்காவது இது பண்ணணும்னா டக்குன்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துருவார். அந்த படத்தில் கமிட் ஆகிட்டா அடுத்த ஒரு இதுக்குள்ளே அவர் போக மாட்டார். அதுதான் ஒரு குணம். இந்த பாலா படம் தவற விட்டது அதுதான், கைதி படம், மாஸ்டர் படங்கள்லாம் வந்து அஜித்திற்கு தவற விட்டதற்கான காரணம் இதுதான். வேற ஒரு ப்ராஜெக்டுக்குள்ளே போயிட்டா அடுத்த ப்ராஜெக்டில் கிளாஷ் ஆக மாட்டார். ஏன்னா முழுமையாக அதை முடிச்சுட்டு தான் வெளியே வரணும். அவர் வந்து லோகேஷ் கனகராஜருடைய ப்ராஜெக்டுக்குள்ளே உள்ளே வந்துடுத்து மிக தெளிவாக தெரிஞ்சு போச்சு. முழுக்க முழுக்க நம்ம விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் படம் இது வந்து. அந்த ஆக்ஷன் படம் வந்து ஒரு ஹாலிவுட் படத்தினுடைய ரைட்ஸை வந்து லோகேஷ் வாங்கி வச்சிருக்காரு. அந்த ரைட்ஸை வந்து வாங்கி வச்சுட்டு அதை முழுசாக எடுக்கல, அதனுடைய இன்ஸ்பயராக அந்த கதையை எடுத்து நீங்கள் இதுவரை பார்க்காத அஜித்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க, அதற்கான வேலையை அத்தனையும் நான் வந்து ஸ்கிரிப்டில் நான் பண்ண போகிறேன்னு தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொல்லி அப்படி நிகழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. இந்த படத்தை தான் வந்து தல ரசிகர்கள் வந்து பெரும் ஆவலாக காத்திருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இப்படி ஒரு ப்ராஜெக்ட் வந்து வரப்போகுது அப்படின்னா முதலில் சந்தோஷப்படக்கூடியவர்கள் யாருன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அடுத்து தியேட்டருக்காரங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மிடில் செப்டம்பர்ல இருந்து தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சியும் படங்களுடைய இட்டும் பெரிய அளவில் அடுத்தடுத்து நீங்கள் Vikram ஆகட்டும், பொன்னியின் செல்வன், பாகுபலி, ட்ரிபிள் ஆர், இப்படி அடுத்தடுத்த படங்கள், கடைசியாக அந்த லவ் டுடே, இந்த மாதிரி படங்கள்லாம் யாரை சந்தோஷப்படுத்தியிருக்குன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்லையும் தியேட்டர்காரர்களையும் அப்படி ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடிருக்கு. அதுவும் லோகேஷோட எல்சியூவாக அஜித் நடிக்க போகிறார் என்கிற போது அந்த பிஸ்னஸ், அதை தாண்டி அந்த விஷயங்கள், ஒரு யூனிவர்சல் படம் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது இந்த இந்த கூட்டணி உள்ளே சேரும்போது அதற்கான பலமே வேற. அதற்காக இப்பவே பார்த்தீங்கன்னா அஜித்துடைய ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கான வேலைகளிலும் வந்து லோகேஷ் வந்து மும்முரம் காட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னு நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஒரு மாறுபட்ட இந்திய சினிமாவின் ஒரு பெரும் படமாக அமையும் அமைய வேண்டும் என்பதுதான் Recent Voice நேயர்களுடைய சார்பாகவும் நம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.